முட்டை சாப்பிடுவது உடல் நலத்துக்கு நல்லதா கெட்டதா, மாரடைப்பு ஏற்படுமா என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பொதுவாக புரதத்தின் முக்கிய மூலமாக முட்டை காணப்படுகிறது. முட்டை அனைவருக்கும் பிடித்த எல்லா காலங்களிலும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உணவாகும். முட்டை சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு நல்லதா, ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை சாப்பிடலாம் என்பதெல்லாம் பற்றி குழப்பம் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோவில் அதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். அது மட்டுமின்றி முட்டையில் அதிக அளவு கால்சியம் இருக்கிறது. ஒரு ஆரோக்கியமான உணவு என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். முட்டையில் மஞ்சள் கருவில் இருக்கும் கொழுப்பு காரணமாக இது மாரடைப்பு அபாயத்தை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கருதுகின்றனர். முட்டை மாரடைப்பு ஏற்படுத்துமா என்ற கேள்விக்கு அமெரிக்க இருதய மருத்துவர்கள் கூட்டமைப்பு முட்டை சாப்பிடுவதால் மாரடைப்பு ஏற்படும் அபாயம் இருப்பதாக அறிவித்துள்ளார்கள். மக்கள் மத்தியில் முட்டை தொடர்பில் உள்ள அச்சம் ஏற்பட்டுதான் வருகிறது. ஆனால் அவர்கள் பின் ஆராய்ச்சியின் மூலம் முட்டை சாப்பிடுவதால் அவ்வாறான அபாயம் எதுவும் இல்லை என தங்களின் ஆராய்ச்சி முடிவுகளை தெரிவித்துள்ளனர். முட்டையில் அடங்கியுள்ள சத்துக்கள் இருப்பினும் இதனால் ஏற்பட்ட அச்சத்தில் இருந்து இன்னும் நம்மில் பலரால் வெளிவர முடியவில்லை. முட்டையில் நூத்தி எண்பது மில்லி கிராம் மாத்திரமே கொழுப்பு சத்து காணப்படுகிறது. ஆனால் ஆறு கிராம் புரதம் நிறைந்துள்ளது. புரதத்தின் பிரதான வளமாக இருப்பது முட்டைதான். சாதாரணமாக ஒரு நபர் நாளொன்றுக்கு ரெண்டு முதல் மூன்று முட்டைகள் வரை சாப்பிட்டு வரலாம். இதய பிரச்சனை இருப்பவர்கள் தினமும் முட்டையை சாப்பிட்டு வந்தால் இதய நோய் பாதிப்பு குறையும். முட்டையை மாத்திரம் சாப்பிடுவதற்கு உடலுக்கு தேவையான அதற்கு சத்துக்கள் அதிகமாகவே கிடைக்கும். முட்டையை தினமும் சாப்பிட்டால் பசி குறையும். முட்டையானது உடலில் ஹெச்டிஎல் எனும் அமிலத்தை அதிகரித்து கொழுப்பை கரைக்கும். முட்டையானது உடல் எடை குறைக்கிறது. அதாவது முட்டையில் குறைவான கலோரிகள் இருப்பதால் உடல் எடை குறையும். டயட்ல இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் அதிகம் இருப்பவங்க வேண்டுமென்றால் முட்டையில் மஞ்சள் கருவை நீக்கிவிட்டு சாப்பிடலாம். ஆனால் முட்டை ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் எளிமையான உணவு. எனவே முட்டை சாப்பிடுவதால் எந்த தவறும் இல்லை. தினமும் ஒரு முட்டை சாப்பிட்டு வரலாம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.